செய்திகள் வாசிப்பவர் செல்வம். இருமாநில எல்லைப் பகுதியில் கனமழை, தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு, வாகன ஓட்டிகள் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் இன்று மாலை கனமழை பெய்தது. தமிழக எல்லைப் பகுதியான ஜூஜுவாடி மற்றும் கர்நாடக எல்லைப் பகுதியான அத்திப்பள்ளி ஆகிய இடங்களிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. ஓசூர் சிப்காட் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளால் அந்த பகுதியில் அவ்வப்பொழுது போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. தற்போது பெய்த கனமழையின் காரணமாக அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கர்நாடக மாநிலத்திலிருந்து தமிழகத்தை நோக்கி வந்த கார்கள், பேருந்துகள், சரக்கு லாரிகள், கண்டெய்னர் லாரிகள் உள்ளிட்ட வாகனங்கள் தமிழக எல்லைப் பகுதியான ஜூஜுவாடி சிப்காட் பகுதியில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி, அதேபோன்று கர்நாடக மாநில எல்லையான அத்திப்பள்ளி பகுதியில் வரையிலும் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பெங்களூரிலிருந்து ஓசூர் செல்லும் சாலையில் கார்கள் உள்ளிட்ட கனர வாகனங்கள், பேருந்துகள் நகர முடியாமல் அணிவகுத்து நின்றன. இது குறித்து அறிந்த சிப்காட் போலீசார் அப்பகுதிக்கு சென்று போக்குவரத்தை சீர் செய்தனர். தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 3 கிலோமீட்டர் நீளத்திற்கு போக்குவரத்து பாதிப்பு. மழையின் காரணமாக திடீரென ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் காரணமாக பேருந்தில் பயணிப்பவர்கள்.